மத்திய பட்ஜெட் 2025-26. நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் எட்டாவது முறையாக பட்ஜெட்டை பாராளுமன்றத்தில் வாசித்தார். வருமான வரியில் புதிய மாற்றம் கொண்டு வந்துள்ளனர். 4 லட்சம் வரை வருமான வரி இல்லை. 4இலிருந்து 8 லட்சம் வரை 5% வருமான வரி. 8 முதல் 12 லட்சம் வரை 10%. 12 முதல் 16 லட்சம் வரை 15%. 16 முதல் 20 லட்சம் வரை 20%. 20 முதல் 24 லட்சம் வரை 25%. அத்தியாவசிய தேவைகளுக்கான மருந்துகளின் விலை குறைகிறது. புற்றுநோய் உள்ளிட்ட 36 மருந்துகளுக்கான சுங்கவரி விலக்கால் அதன் விலையும் குறைகிறது. மேம்படுத்தப்பட்ட உதான் திட்டத்தின் கீழ் 120 புதிய வழித்தடங்களில் விமான சேவை அமைக்கப்படும் என்று தகவல். உலக அளவில் பொம்மை தயாரிப்பு நிறுவனமாக இந்தியாவை மாற்ற நடவடிக்கை எடுக்கப்படும். அசாமில் 12.7 லட்சம் மெட்ரிக் டன் யூரியா உற்பத்தி செய்யும் விதமாக தொழிற்சாலை அமைக்கப்படும். கடந்த 10 ஆண்டுகளில் தானிய தேவைகளில் கிட்டத்தட்ட india தன்னிறைவு பெற்றுள்ளது என நிர்மலா சீதாராமன் தெரிவித்தார். உலகளவில் இந்தியாவின் பொருளாதாரம் வளர்ந்து வருகிறது. AI தொழில்நுட்ப பயன்பாட்டை மேம்படுத்த கூடுதல் நிதி ஒதுக்கப்படும். சிறு குறு தொழில் நிறுவனங்களுக்கான கடன் உச்சவரம்பு ரூபாய் 10 கோடியாக உயர்த்தப்படுகிறது. 100 மாவட்டங்களில் 1.7 கோடி விவசாயிகள் இதன் மூலம் பயன்பெறுவர் என நிதியமைச்சர் தகவல். சிறு குறு நிறுவனங்களுக்கான கடன் உத்தரவாதம் ரூபாய் 20 கோடியாக அதிகரிப்பு. தாமரை விதைகளுக்காக தான் தன்ய கிருஷி யோஜனா என்ற புதிய வாரியம் பீகாரில் அமைக்கப்படும் என தகவல். தாழ்த்தப்பட்ட மற்றும் பழங்குடியின பெண்கள் 5 லட்சம் பேருக்கு ரூபாய் 2 கோடி கடன் வழங்கப்படும். காலணி மற்றும் தோல் தொழிற்சாலையில் 22 லட்சம் வேலை வாய்ப்புகள் உற்பத்தி செய்யப்படும். கடந்த 10 ஆண்டுகளில் ஐஐடிகளில் 100% மாணவர் சேர்க்கை அதிகரிப்பு. பருத்தி உற்பத்திக்காக புதிய திட்டங்கள் அறிவிக்கப்படும். குழந்தைகள் மற்றும் இளம் தாய்மார்களுக்கு ஊட்டச்சத்து வழங்கப்படும். கடந்த 10 ஆண்டுகளில் தானிய உற்பத்தியில் india தன்னிறைவு பெற்றுள்ளது. 36 வகையான உயிர்காக்கும் மருந்துகளுக்கு வரி விலக்கு. பீகார் மாநிலத்தில் உள்நாட்டு விமான நிலையங்கள் விரிவுபடுத்தப்படும். 82 பொருட்களின் மீது செஸ் அல்லது மதிப்பு கூட்டு வரிகளில் ஏதேனும் ஒன்று மட்டுமே வசூலிக்கப்படும். தனியார் பங்களிப்புடன் மருத்துவ சுற்றுலாவை ஊக்கப்படுத்த நடவடிக்கை. காப்பீட்டுத் துறையில் நேரடி அந்நிய முதலீடு 74%இலிருந்து 100% அதிகரிப்பு. அடுத்த நிதியாண்டில் நிதி பற்றாக்குறை 4.4% குறையும். காப்பீட்டுத் துறைகளில்.
அந்நிய முதலீடு வரம்பு 74%-லிருந்து 100% அதிகரிப்பு. பீகாரில் 3 விமான நிலையங்கள் சீரமைப்பு. லித்தியம் பேட்டரிகளுக்கான சுங்க வரி குறைக்கப்படுவதால் மின்சார வாகனங்களின் விலை குறையும். புதிய வருமான வரி மசோதாவானது அடுத்த வாரம் தாக்கலாகிறது என நிதியமைச்சர் தகவல். அடுத்த 5 ஆண்டுகளில் ஐஐடி, ஐஎஸ்சியில் படிக்கும் 10,000 மாணவர்களுக்கு ஆராய்ச்சி படிப்பு உதவித்தொகை வழங்கப்படும். தனித்தனியாக மாநிலங்களுக்கு 1.5 லட்சம் கோடி வரை கடன் வழங்கப்படும் என தகவல். டிவி பேனல்களுக்கான சுங்கவரி 20% அதிகரிப்பு. நேரடி வரி விதிப்புக்காக கொண்டு வரப்படும் மசோதா 50% பழைய சட்டத்தை உள்ளடக்கியிருக்கும் என தகவல். ஏற்றுமதிக்கான விதிக்கப்படும் முக்கிய 7 வரிகள் நீக்கம். செல்போன், மின்சார வாகனங்கள், லித்தியம் பேட்டரி மற்றும் 35 கூடுதல் மூலதன சரக்கு மீதான வரி ரத்து செய்யப்படும். வான் நோக்கி வாழும் உலகெல்லாம் மன்னவன் கோல் நோக்கி வாழும் குடி என்ற குறளை மேற்கோள் காட்டி நிர்மலா சீதாராமன் கூறினார். வீட்டு வாடகைக்கான டிடிஎஸ் உச்சவரம்பு ரூபாய் 6 லட்சமாக அதிகரிக்கிறது. இது பழைய வரி சலுகையில் 2.4 லட்சத்திலிருந்து 6 லட்சமாக அதிகரிக்கிறது. மூத்த குடிமக்களுக்கு வட்டி மீதான வரி பிடித்தம் ரூபாய் 50,000-லிருந்து 1 லட்சமாக அதிகரிப்பு. இனி 12 லட்சம் வரையிலான வருமானத்திற்கு வரி இல்லை என நிர்மலா சீதாராமன் தகவல். அதாவது மாதம் ஊதியம் 1 லட்சம் வரை பெறுபவர்கள் வருமான வரி கட்ட தேவையில்லை. வேளாண் துறைக்கு 1.7 லட்சம் கோடி, சுகாதாரத்துறைக்கு 98,311 கோடி ஒதுக்கீடு. பட்ஜெட்டில் தமிழ்நாடு அல்லது வேறு எந்த தென் மாவட்டங்களுக்கும் மாநிலங்களுக்கும் ஒரு வார்த்தை கூட இல்லை.